பின்பற்றுகிறோம், அவர்கள்தான் எங்களுடைய வழிகாட்டி, அவர்கள்தான் எங்களுடைய கடவுளுக்கு சமமானவர், அவர்தான் அல்லாஹ் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிற ஷியாக்கள், போராக்கள், ராஃபிலாக்கள் அவர்களும் முகமது ரசூலுல்லாஹ், முகமது தான் தூதர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல நாங்கள் திருக்குரானை மட்டும்தான் ஏற்று நடப்போம், நபி மொழிகள் என்று எழுதப்பட்ட அத்தனையுமே கற்பனை கதைகள் என்று அதை புறக்கணிக்கின்ற அகலே Quran என்ற வழிகேடர்கள் கூட முகமது ரசூலுல்லாஹ் என்று ஒப்புக்கொண்டதாக சொல்கிறார்கள். அதே போல நபிகளாருக்கு பிறகு மிர்சா குலாம் அகமது என்ற ஒரு பைத்தியக்காரன் தன்னை நபி என்று சொல்லி பஞ்சாபிலே வாதிட்டு இறந்து போனான். அவனை தூதராக ஏற்றிருக்கிற ஒரு மடக்கூட்டம் கூட முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் முகமதை தான் தூதராக ஏற்றிருக்கிறோம் என்று பேசுகிறார்கள். காலில் விழுவது கூடாது என்று தடை செய்திருக்கிற பெருமானாரை தூதராக ஏற்றுக்கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிற தரிகா கூட்டத்தினர், மாரிஃபத்து, ஹக்கீகத்து, ஷரியத்து, தரிகத்து என்று தரிகா கூட்டத்தினர்கள் இருக்கிறார்களே, சாதுலியா தரிகா, காதுலியா தரிகா, சுகர்வர்தியா தரிகா, நக்ஷபந்தியா தரிகா என்று பல தரிகாக்களை வைத்துக் கொண்டு காலில் விழும் கலாச்சாரத்தை மக்களிடத்தில் ஊடுருவ செய்து கொண்டு தனி மனித வழிபாட்டை பெரியாரின் பெயரால் அவர் உயிரோடு இருக்கும்போது இறந்த பிறகு அவரை வழிபட வேண்டும் என்கிற வழிபாட்டை சமுதாயத்திலே ஊடுருவ செய்தார்களே, அவர்களும் சொல்கிறார்கள் நாங்கள் முகமதை இறைத்தூதராக ஒப்புக்கொண்டோம் என்று. இப்படி உலகத்தில் வாழ்கிற ஏராளமான முஸ்லிம்களில் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைக்கு எதிராக நடக்கக்கூடியவர்கள், இந்த மார்க்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே நாங்கள் முகமதை தான் தூதராக ஏற்றிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த வரிசையில தமிழகத்துல இன்றைக்கு முஸ்லிம்களில் அதிகமானவர்கள் ஷாஃபி என்ற பெயரால் ஒரு இமாமை பின்பற்றுவதாக நாங்கெல்லாம் ஷாஃபி மதுஹபு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் வடார்காடு மாவட்டங்கள் எல்லாம் தென்ன பகுதியில ஃபுல்லா கடற்கரை ஓரங்கள் எல்லாம் ஷாஃபி மதுஹபு. இமாம் முகமது பின் இத்ரீஸ் ஷாஃபி என்று சொல்லப்படுகிற அந்த இமாமை ஒரு இறைத்தூதருக்கு சமமாக வைத்து அவரை பின்பற்றக்கூடிய ஷாஃபி மதுஹபுக்காரர்கள் இருக்கிறார்கள். கேரளா போன்ற அந்த கடற்கரை ஓரத்தில் உள்ள மாநிலத்திலும் அப்படித்தான். அதே போல வடார்காடு பகுதி, இந்த பகுதிகளில் எல்லாம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை இறை தூதர் அளவுல வைத்துக் கொண்டு நாங்க இவர்களை இமாமாக ஏற்று இவர்கள் மதுஹப் அடிப்படையில் செயல்படுறோம். தமிழகம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, இந்தியா வரைக்கும் அதிகமான பகுதிகளில் அபூ ஹனீஃபா இமாமை நாங்கள் பின்பற்றி செயல்படுகிறோம் என்று சொல்லி செயல்படுகிறார்கள். இந்த ரெண்டு மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களும் உங்களுடைய தூதர் யார் கேளுங்க, முகமது தான் தூதர் என்று சொல்வார்கள். பேருக்கு தூதராக ஏற்றுக்கொண்டார்கள் தவிர அவர்கள் எதை புரிந்து கொள்ளவில்லை? முகமது ரசூலுல்லாஹ் என்றால், முகமது இறைவனின் தூதர் என்றால் இந்த மார்க்கம் என்ற பெயரால் இறைவன் புறத்திலிருந்து பெற்றுத் தருகின்ற பொறுப்பாளர் முகமது தான். மார்க்கம் என்ற பெயரால் தொழுகை, நோன்பு, சகாத், ஹஜ் போன்ற வணக்க வழிபாடுகளின் வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுப்பாளர் முகமது தான். நம்முடைய கொள்கை கோட்பாடுகள், கொடுக்கல் வாங்கல், பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள எல்லா வகையான மார்க்க செய்திகளுக்கு பொறுப்பாளர் முகமது தான். அவர் காட்டிய வழியில் தான் நாம் நடக்க வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமாக நபி அவர்கள் காட்டித்தராத பல வழிமுறைகளை இமாம்களின் பெயரால் தனி மனிதர்களை பின்பற்றிக் கொண்டிருப்பவர்கள் இந்த முகமது ரசூலுல்லாஹ் என்கிற கொள்கையை ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறார்கள், இன்னும் சரியாக புரியாமல் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால்தான் இந்த முகமது ரசூலுல்லாஹ் என்பதை பற்றிய ஒரு விளக்க பொதுக்கூட்டம் நடத்த வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு இமாம்களை பின்பற்றக்கூடியவர்கள் ஏன் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றாமல் அகிலத்துக்கெல்லாம் அருட்கொடையாக வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபி முகமதே உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த தூதரை நீங்கள் பின்பற்றுவதை விட்டுவிட்டு குல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் முகமதாகிய என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே, நீங்கள் ஏன் முகமதை பின்பற்றாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டால், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ ஸக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை அதிகமாக தியானித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த முகமது இடத்திலே, இந்த தூதரிடத்திலே அழகான படிப்பினையும் முன்மாதிரியும் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதே, நீங்கள் ஏன் முகமதை பின்பற்றாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டால், இந்த இமாம்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள் இமாம் ஷாஃபி என்ற பெயராலோ இமாம் அபூ ஹனீஃபா என்ற பெயராலோ அவர்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் மார்க்கத்திற்காக அரும்பாடுபட்டவர்கள், தியாகம் செய்தவர்கள், மிகப்பெரிய அறப்பணியில ஈடுபட்டவர்கள், தங்களுடைய வாழ்நாளை எல்லாம் அர்ப்பணித்தவர்கள் சர்வதேச அளவிலே 4 பேர்கள். ஒருவர் இமாம் அபூ ஹனீஃபா, இன்னொருவர் ஷாஃபி, இன்னொருவர் மாலிக், இன்னொருவர் Ahmed பின் ஹம்பல். எனவே இந்த 4 இமாம்களில் ஒரு இமாமை பின்பற்றினால் அது Islam என்று நாங்கள் சொல்கிறோம். Islam என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. அதை புரிய வைப்பதற்கு ஒருவர் தேவைப்படுகிறார். ஏன்? Quran அரபி மொழியில் இறக்கப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு புரியாது. நபி மொழிகள் அரபு மொழியிலே இறக்கப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு புரியாது. எனவே இமாம்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்கிறார். அதே போல எங்களுக்கு சுயமாக இது போன்று சிந்தித்து முடிவு எடுக்கின்ற அறிவு இல்லாத காரணத்தினால் அதிகம் அதிகமாக மார்க்க ஞானத்தை இந்த 4 இமாம்கள் பெற்றிருக்கிற காரணத்தினால், இவர்களுக்கு அதிகமான ஆய்வு புலமை இருக்கிற காரணத்தினால் இவர்களை பின்பற்றுகிறோம் என்று சொல்கிறார். இந்த 3 தகவல்களையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இவர்கள் இமாம்களை, தனி மனிதர்களை மார்க்கத்தினுடைய முன்னோடியாக பின்பற்றுவதற்கு பொருத்தமான ஒரு விளக்கமாக இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். முதல் என்ன சொல்கிறார்கள்? சர்வதேச அளவிலே இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள், அரும்பாடுபட்டவர்கள் இந்த 4 பேர் என்று சொல்கிறார்களே, நபிகள் காலத்திற்கு பிறகு யாருமே இந்த மார்க்கத்திற்காக அரும்பாடுபடவில்லையா? நபிகள் காலத்திலேயே திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்தார்கள். அப்துல்லா பின் உமர் செய்தார், ஒரு நபி தோழர். அப்துல்லா பின் அப்பாஸ் செய்தார், அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் செய்தார், அப்துல்லா பின் மசூத் செய்தார். திருக்குர்ஆனையே மனப்பாடம் செய்தார்கள். இவர்களை இருட்டடிப்பு செய்துவிட்டு நபி அவர்களுக்கு பிறகு திருக்குர்ஆனை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கினார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை விட்டுவிட்டு, உமர் ரலியல்லாஹு அவர்களை விட்டுவிட்டு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை விட்டுவிட்டு, இன்னும் பிற எத்தனையோ நபி தோழர்கள் இந்த மார்க்கத்தை ஒன்று திரட்டுவதற்கு பாடுபட்டார்களே, அந்த மார்க்க பணிக்காக அர்ப்பணிப்பு செய்தார்களே, இவர்களை எல்லாம் வரலாறுல உண்மை இல்லாத ஆட்கள் மாதிரி ஆக்கிவிட்டு இந்த 4 பேர் தான் அத்தாரிட்டி வைத்திருக்கார்கள். சரி, இவர்கள் காலத்துல இமாம் அபூ ஹனீஃபா இந்த 4 பேர்ல ரொம்ப புலவர். ஹிஜ்ரி 80ல பிறந்தவர். ஹிஜ்ரி 80ல பிறந்திருக்கிறாரே, அதே ஹிஜ்ரியினுடைய 70களில் 60களில் 50களில் பேர் வாழ்ந்த எத்தனையோ நல்லறிஞர்கள் இருந்தார்களே. உமர் பின் அப்துல் அசீஸ் என்பவர் இருந்தார். அவர் காலத்தில் தான் Hadhees களை தொகுக்கவே ஆரம்பித்தார்கள். அவர் அரும்பாடுபடவில்லையா? சயீத் பின் முசையப் இருந்தார், ஹசனுல் பஸரி இருந்தார், நாஃபி என்பவர் இருந்தார், இக்ரிமா என்பவர் இருந்தார், அல்மா இருந்தார். நிறைய பேரை பட்டியலிடலாம். இவர்கள் எல்லாரையும் விட ஒரு 4 பேர் தான் பெரிய தியாகிகள் என்று அவர்கள் பெயரால் சில புத்தகங்களை எழுதி அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதனுடைய வண்டவாளங்கள் என்ன சமுதாயத்துக்கு தெரிந்தால்தான் பின்பற்றுவதற்கு தகுதியானது எது என்ற ஒரு முடிவுக்கு நாம் வர முடியும். முதல்ல இவர்கள் இவ்வளவு வரலாற்றினுடைய ஆய்வாளர்களும் அர்ப்பணிப்பாளர்களுக்கும் மத்தியில் இந்த 4 பேரை எடுத்துக்கொண்டார்களே, இவர்கள் சொல்கிற பதில் என்ன? திருக்குர்ஆன் அரபி இருக்கிறது, நபிமொழிகள் அரபியிலே இருக்கிறது, எங்களுக்கு புரியாது என்றார். சரி, இமாம் அபூ ஹனீஃபா யாரு? மதுரைக்காரா? இல்ல திருநெல்வேலியில பிறந்தவரா? இல்ல கோயம்புத்தூர்ல வளர்ந்தவரா? அவர் யாரு? அவர் ஒரு அரபி. அபூ ஹனீஃபா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரு? ஏன் கேரளாக்காரர் அவரு? அவர் ஒரு அரபி மொழி பேசக்கூடியவர், அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவர். இமாம் மாலிக், இமாம் Ahmed பின் ஹம்பல் இவர்களும் அரபு மொழி பேசக்கூடியவர்கள். அப்ப திருக்குர்ஆன் அரபு மொழியில இலகுவான முறையில இறக்கப்பட்டது புரியாதா? உலகது எஸ்ஸனல் Quran லிதிக்ர், அறிவுரை பெறுவதற்காக, படிப்பினை பெறுவதற்காக இந்த திருக்குர்ஆனை நாம் இலகுவாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறேன். அது புரியாதா? எது புரியுமா? அந்த திருக்குர்ஆன் என்ற பெயரால், அதற்கு விரிவாக்கம் என்ற பெயரால், நபிமொழியின் விளக்கம் என்ற பெயரால் பக்கம் பக்கங்களாக, புத்தகங்கள் புத்தகங்களாக அப்படியே கட்டுக்கட்டாக எழுதியிருக்கிறார்களே, அத்தனை விரிவுரைகளும் அரபில் இருக்குமா? அது இவர்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது ஒரு லாஜிக்கா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? இவர்கள் மார்க்கத்தை கரைத்து குடித்தவர்கள், இவர்களை போன்று நம்மால் சிந்திக்க முடியுமா? அந்த அளவுக்கு நாம் அறிவு படைத்தவர்களா என்று பேசுகிறார்கள். இந்த அத்தனைக்கும் Islam சொல்கிற பதில் என்ன? நாம் எதை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு அழகான ஒரு தெளிவை வல்ல ரப்புல் ஆலமீன் திருமறை Quran இல் அழகாக சொல்கிறார். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து எது இறக்கப்பட்டிருக்கிறதோ அதை பின்பற்றுங்கள். இதுதான் அழகான ஒரு மறை விளக்கம். ஃபத்தபியூ மா ஊஹிய இலைக்க மின் ரப்பிக், நபிகளாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே உன் இறைவனிடமிருந்து எது செய்தியாக வந்திருக்கிறதோ அதை நீ பின்பற்று.
இந்த உலகத்திலேயே முதல் முதலாக அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார்? வல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா பெயர்களையும் அல்லாஹ் சொல்லிவிட்டார். எல்லாம் இன்றைக்கு நான் பேசுகிற, நான் பயன்படுத்துகிற எத்தனை மொழிகள் இருக்கிறதோ, எத்தனை பொருட்கள் இருக்கிறதோ, அத்தனை பொருட்களுக்கு வைத்திருக்கிற எல்லா பெயர்களும் அந்த ஆதம் நபிக்கு தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேர் என்ன? ஆம்புலன்ஸ் சொல்லுவார். அவசர ஊர்தி அழகா சொல்லிட்டு போயிடுவாரு. எப்படி தெரியும்? கியாமத் நாள் வரும் வரைக்கும் இந்த உலகத்தில் பேசுகிற அத்தனை பாஷைகளும் ஆதம் நபிக்கு தெரியும், அத்தனை பொருட்களுடைய பெயர்களும் தெரியும். ஏன்? அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான். எல்லா பொருட்களுடைய பெயரும் இதான் சொல்லிக் கொடுத்தான் அல்லாஹ். ஆதம் நபிக்கு தெரியும். தெரியும் தானே? அவருக்கு தெரியாது எதுவுமே இல்லை தானே? ஆனால் ஆதம் நபி அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்புகிற பொழுது என்ன சொல்லி இருக்கிறான்? இஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இங்கிருந்து இறங்கி போங்க. ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன். ஆதமை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். நேர்வழியை நீ தீர்மானிக்க முடியாது. நேர்வழி என்றால் என்ன என்று நீ முடிவெடுக்க முடியாது. அது என் புறத்திலிருந்து தான் வரும். ஃபமன் தபிய ஹுதாய, யார் என்னுடைய வழியை பின்பற்றுகிறார்களோ ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு பயமும் கவலையும் கிடையாது அப்படிங்கிற அல்லாஹ். ஆதமியாக இருந்தாலும் சரி, அந்த சராசரங்களை பற்றி அறிந்திருந்த அந்த இறை தூதருக்கு கூட அல்லாஹ்விடமிருந்துதான் நேர்வழி வரணும். அதை பின்பற்றி அவர் நடக்கணும். நபிகள் பெருமானார் என்ன நிலை? நபிகளார் 24 காலம் இறை தூதராக வாழ்ந்தார்களே. மக்கள் தொழுவது எப்படி கேட்கிறார்கள்? இப்படி இப்படி தொழுது போ, நோன்பு இப்படி வச்சுட்டு போ, ஜக்காத் இப்படி இப்படி கொடுத்துட்டு போ.
எப்படி இன்வைட்
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்வதற்கு அடித்தளம் எது?
வராது.
அல்லாஹ்விடமிருந்து.
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.